Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சந்தோஷமான இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அவர் கிருபை பெரிதாக இருக்கிறது, அற்புதமாக நடத்துகிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக சங்கீத புத்தகம் 126வது சங்கீதம் 3வது வசனம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். தேவன் செய்வது எல்லாமே பெரிய காரியம். காரணம் என்ன தெரியுமா? அவர் பெரியவர், கர்த்தர் பெரியவர். அவர் நமது தேவனுடைய நகரத்தில் தமது பரிசுத்த ஸ்தலத்திலும் அவர் பெரியவராயிருக்கிறார். ஆகவே அவர் செய்வது எல்லாமே பெரிய காரியம். ஏனென்றால் சாத்தான் அந்த விதத்திலே தேவ பிள்ளைகளுக்கு எதிராக மிக மிக தந்திரமான காரியங்களை கொண்டு வந்து அவர்களை விசுவாச வாழ்விலிருந்து வழுவி போகும்படியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி அவர்களை வஞ்சிக்க பார்க்கிறார். ஆகவே கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். இது நிமித்தம்தான் நாம் மகிழ்ச்சியாயிருக்கிறோம். ஆண்டவருடைய காரியங்களை குறித்து நாம் சிந்திக்கும் போது உபாகமம் 4வது அதிகாரம் 32வது வசனத்துல, தேவன் மனுஷனை பூமியை சிருஷ்டித்த நாள் முதல் 6வது நாள்ல சிருஷ்டித்தார். உனக்கு முன் இருந்த பூர்வ நாட்களில், நாம் இந்த உலகத்தில் வருவதற்கு முன்பாக இருந்த பூர்வ நாட்களில், வானத்தின் ஒரு முனை தொடங்கி அதன் மறுமுனை மட்டுமுள்ள எவ்விடத்திலாகிலும் இப்படிப்பட்ட பெரிய காரியம் நடந்ததுண்டோ? இப்படிப்பட்ட காரியம் கேள்விப்பட்டதுண்டோ? தேவன் வானத்திலிருந்து மனுஷனிடத்தில் பேசினது பெரிய காரியம். இந்த வேத புத்தகத்தை மோசேயின் மூலமாக தேவன் நமக்கு கொடுத்தது, தமது வழிகளை அறிய செய்தது பெரிய காரியம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லும்போது, உம்முடைய செய்கைகளால் என்னை மகிழ்ச்சி ஆக்குகிறீர் என்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்வில எத்தனை அற்புதங்கள், எத்தனை அதிசயங்கள், எத்தனை அடையாளங்கள் ஆண்டவர் செய்கிறார். சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் அவருடைய செய்கைகளால் நம்மை மகிழ்ச்சியாக்கி மகிழ்ச்சியாக்கி புதிய புதிய கிருபைகளையும் பாடல்களை நமக்கு தந்து அவரை பாடும்படியாக புகழும்படியாக ஆண்டவர் நமக்கு இரக்கம் செய்து வருகிறார். நாம் கர்த்தருக்கு எவ்வளவோ நன்றி சொல்ல வேண்டும். இந்த புதிய ஆண்டிலும் கூட இந்த முதல் மாதம் ஆல்மோஸ்ட் முடிய போகிறது. இந்த கடைசி நாட்களில் வந்திருக்கிறோம். எத்தனை பெரிய காரியங்களை தேவன் இந்த மாதத்தில் எனக்கு செய்தார் என்று எண்ணி பாருங்கள். அவரை நினைத்து நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி கர்த்தரை துதியுங்கள். அப்போது கர்த்தர் உங்கள் நடுவிலே மகிமைப்படுவார். ஜெபிப்போம். புதிய காரியங்களை செய்து உம்முடைய ஜனத்தை மகிழ்ச்சிக்குள்ளாகவும் புதிய சந்தோஷத்திற்குள்ளாகவும் ஆக்குகிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த ஆசீர்வாதமான நாளிலும் கூட நீர் செய்த புதிய காரியங்களை நாங்கள் தியானிக்கவும், அவைகளுக்கு நன்றி சொல்லவும், அவைகளை விவரித்து பேசவும் தக்க கிருபைகளை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கூட ஆல்மோஸ்ட் ஒரு மாதத்தில் வந்திருக்கிறோம். தேவ கிருபை தாங்கட்டும், ஆசீர்வதி, பலப்படுத்தும், கூட இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.